எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 9.
குழப்பத்தில் அமர்ந்த முத்து கட்டில் காலில் கிடந்த சட்டையை எடுத்து போட கையை நுழைத்தான். என்ன உறக்கம் என கேட்டவாறு சுஜித்ரா வந்தவள், மணி 10 ஆயாச்சு, பிள்ளரு எப்பவே ஸ்கூலு போய் எந்தா வாய்ப்பிலப்பம் சாயிரா சாயிரான்னு ராத்திரி பூரா நான் சமாதானம் பறஞ்சு. மைனி, நான் இங்க எப்படி உறங்கினேன்? இது கொள்ளலாம், கஞ்சி குடிச்சிட்டு அப்படியே உறங்கிட்டு நான் எப்படி உறங்கினேன்னு என்ற இடத்து கேட்டா எப்படி? அப்படின்னா நான் கண்டது கனவா இல்லை உண்மையா? எனக்கு எப்படி உறக்கம் வந்துச்சு? தூக்க மாத்திரை கஞ்சில கலக்கிட்டாளா? ச்சே, இருக்காது. நான் உங்களை ஏதாவது செய்தனான்னு கேட்கவும் மனசு தோணலை. நடக்காத சம்பவத்தை கேட்டா அவ தப்பா நினைக்க மாட்டாளா? மனதில் பல கேள்விகள் கேட்டுக்கொண்டான் முத்து. என்ன யோசிக்கிற என கேட்டாள். ஒன்றுமில்லை என்று உதட்டை பிதுக்கி தோளை உலுக்கிச் சொன்னான். ഇന്നലെ നീ ഇവിടെ കിടന്ന കാര്യം ഞാൻ ആരിടം പറയില്ല, നീ പറയണ്ട, പിന്നെ ഞാൻ എപ്പോ വിളിച്ചാലും വരണം என்றாள். சுஜி சுஜி என்று கூப்பிட்டு கொண்டு ரபிசா தாத்தா வரும் சத்தம் கேட்க பேசாம இரு என்று கூறிவிட்டு பெட்ரூம் கதவை பூட்டிவிட்டு வெளியே சென்றாள். நடுஹாலில் தாத்தா உட்கார்ந்து ஊர்க்கதைகள் பேசுவது முத்துக்கு கேட்டது. இருந்தாலும் இரு பெண்கள் தனியாக சந்திக்கும் போது இப்படியா பேசுவார்கள்? ச்சே, தாத்தா தமாசாக பேசுவாள், ஆனால் இவ்வளவு அசிங்கமாக அந்தரங்கங்களை பேசுகிறாளே. ஆனால் முத்து கேட்கும் என்பது தெரிந்து சுஜித்ரா கூட சிரித்தாளே தவிர வேறு எதுவும் பேசவில்லை. இருந்தாலும் நேற்று நடந்த சம்பவம் உண்மையாக இருந்தால், நிஜமானால் அவளுக்கு கிடைத்த வாய்ப்பில் அவள் ஆசையை தீர்த்து கொண்டாளோ? கனவாக இருந்தாலும் அந்த சுகம் சுகமாவே இருந்தது. ஆனால் இனி காதலியிடம் நான் கற்பு இழந்தவனாக அல்லவா செல்ல வேண்டியிருக்கிறது. கற்பு பெண்ணுக்கு மட்டுமல்லவே, ஆணுக்கும் பொருந்தும் தானே. அவளை இனி நான் மனதார காதலிக்க முடியுமா? இதை அவளிடம் சொல்லலாமா? இவள் என்னை வதைப்பாளோ? கெட்டவனாக இருந்தால் போடி, யாரிடம் வேண்டுமானாலும் சொல், நான் ஆம்பளை, எனக்கு ஒண்ணும் இல்லை என்று சொல்லிவிடலாம். ஊரில் எந்த ஆம்பளையும் செய்யாத தப்பா என கேட்கலாம். ஆனால் நான் நல்லவனாச்சே, இந்த தகுதியை எப்படி காப்பாற்றப் போகிறேன்? இரட்டை வேடம் போட வேண்டியதானா? அல்லது சுஜித்ரா சொன்னது போல பகல்மானியன் மாதிரி நடந்து விடுவோமா? கடவுளே, ஒரு நொடியில் எங்கள் காதல் லீலையை காட்டிக் கொடுத்து என்னை பாதாளத்தில் தள்ளிவிட்டாயே. இது வாலிப பசிதானே, தவறில்லையே. நானா தப்பு செய்தேன்? தப்பு செய்தது என்றால் அவள்தானே செய்தாள். அதற்கு காரணம் அந்த பெண்தானே. என்னதான் ஒரு பெண் நினைத்தாலும் ஒரு ஆடவனை கற்பழிக்க முடியாது. அந்த ஆடவன் உணர்ச்சி வசப்பட்டால் தானே முடியும். இதுதானே அறிவியல் உண்மையும் கூட. ஆண் நினைத்தால் உணர்ச்சி வசப்படா பேதைகளையும் கண்டம் செய்ய முடியும். இது கடவுள் செய்த தப்புதானே. ஏன் இறைவனுக்கு இந்த ஓரவஞ்சனை? அதைத்தானே சட்டம் வன்புணர்ச்சி என்கிறது. அப்படியானால் பெண் தப்பு செய்தால் அது வன்புணர்ச்சி ஆகாதா? ஆகாதுதான். அது ஆண் நினைத்தால்தான் நடக்கும். அவன் சிறு மூளையும் உதவ வேண்டும் என்று முத்து சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது கதவு திறந்து கொண்டு சுஜித்ரா உள்ளே வந்தாள். நபீசா போக மாட்டா, கதையடிச்சிட்டே இருப்பா. எனக்கு தலைவலிக்கு உறங்க போறேன்னு சொல்லி போக வச்சேன்.
என்றாள். முத்து எதுவும் பேசாமல் குனிந்தே இருந்தான். அவளிடம் நேத்து நடந்ததை கேட்டு விடுவோமா என மனதிற்குள் யோசித்தான் முத்து. மைனி, நேத்து நான் தப்பு ஏதாவது செய்தனா? யார் தப்பு செய்தது? அப்படி ஒன்றும் இல்லையே என்றபோது முத்து ஒரு பெருமூச்சு விட்டு, அப்போ அது கனவுதான் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டான். ஆனா நின்ன எனக்கு நல்லா பிடிக்கும். எனக்கு நிச்சயதார்த்தத்துல உன்னை பார்த்தேன். நீ எனக்கு சொந்தமா இருக்கக்கூடாதான்னு நினைச்சேன். உன்னை பல தடவை வசமாக்க முயற்சி பண்ணேன். நீ கண்டுகொள்ளாது போவும் என முத்துவை பார்த்து கூறினாள். மைனி, நான் உங்களை அப்படி நினைக்கல என்றான் முத்து. அறியாம், பக்ஷே நீ இப்பவும் நல்லவனாக்கும், அது கொண்டான எனக்கு இஷ்டம். நேத்து நீ ஒரு தப்பும் செய்தில்ல, போரே என்றவள் முத்துவை கட்டிப்பிடித்தாள். அந்த ஸ்பரிசம் அவனை ஒரு நொடி நிலைகுலைய செய்துவிட்டது. எதுவும் சொல்ல முடியாமல் அவளை லேசாக தள்ளிவிட்டான். விலகியவள் குளி என்றாள். எதையும் அவனால் மறுக்க முடியவில்லை. குளித்தான். சூடு தோசையை சுட்டுக் கொடுத்தாள். காஃபி தந்தாள். நடுத்தளத்தில் சோஃபாவில் உட்கார்ந்தான். டிவியை ஆன் செய்தான். ஏதோ ஹிந்தி காதல் பாடல் ஓடிக்கொண்டிருந்தது. ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்தாள். அவளை புரிந்து கொள்ள முடியாமல் இப்போதுதான் அவளை முதன் முதலாக நேருக்கு நேர் ஒரு பார்வை வீசுகிறான். அவள் பார்வை அவனை கொல்கிறது. சுஜி, சுஜி என ரபீசா தாத்தா குரல் முற்றத்தில் கேட்கிறது. முத்து சோஃபாவிலிருந்து டிவி ஸ்டாண்ட் பக்கம் போய் பூஸ்டரை திருகினான். டிவியில் நடனமாடியவர்கள் அலை அலையாக ஆடத் தொடங்கினார்கள். டே முத்து, டிவி சரியாகலையாடா என ரபிசா தாத்தா வீட்டு நடையில் வரவும் கேட்டாள். சரியாயிட்டே இருக்கு என்று பூஸ்டரை திருகினான் முத்து. உவா, அதுக்குள்ள சாயா போட்டு தந்தாச்சோ? பின்ன வீட்டுல வாரவருக்கு சாயா கொடுக்கண்டே என நல்ல மலையாளத்தில் பேசினாள். முத்து நமட்டு சிரிப்பு சிரித்தான். மீண்டும் பூஸ்டரை திருப்பி திருக படம் தெளிவானது. நீ தொட்டாதான் அவளுக்குள்ளது சரியாகும் என்றாள் தாத்தா. என்ன தாத்தா டபுள் மீனிங்ல பேசுறியோ என முத்து அதட்டலாக சற்று கோபத்துடன் பேசவும், என்னடா உனக்கு என்னாச்சு, ஜாலியா பேசுவ, இப்ப ஒரு மாதிரி பேசுக என கேட்டாள் தாத்தா. ஒன்னும் இல்ல லே, நாம ஒன்னு நினைக்கிறோம், கடவுள் ஒன்னு நினைக்கிறான் என்றான் முத்து. அதுக்கு நாம என்னடே செய்ய முடியும், எல்லாம் அந்த படைச்சவன் கையில தான் இருக்கு என்று தாத்தா கூற, வரேன்லே என்று ஒரு சுரணை இல்லாமல் தோய்ந்த முகத்துடன் முத்து ஹாலிலிருந்து வெளியே போனான். ஏன் இந்த பையன் நேர்ந்து விட்ட கோழி மாதிரி போறான் என ரபீசா தாத்தா கேட்க, இதை காதில் கேட்ட முத்து சொன்னான். நேர்ந்து விட்டாச்சுலே, எல்லாம் வாரது போல பாப்போம் என்று சொல்லி கிளம்பினான். தாத்தா, என்னலே ஆச்சு இந்த பயலுக்கு என்று சுஜித்ராவை பார்த்து கேட்டாள். எனக்கு எந்திர அறியாம் என கேட்டுக்கொண்டு ஒன்றும் தெரியாதது போல் பாவனை காட்டிக்கொண்டு முத்து போவதை பார்த்து ரசித்து கொண்டு நின்றாள் சுஜித்ரா.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 9
கேட்டீர்கள். வழங்கியவர்.
RJ Viji pooransingh.
அத்தியாயம் 10. கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.